He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
2025 மகளிர் உலகக்கோப்பை அரை இறுதியில பலமிக்க ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி இந்தியா ஃபைனலுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த செமி ஃபைனல்ல ஆஸ்திரேலியாவை வீழ்த்த காரணமான ஜெமிமா ரோட்ரிக்ஸ் அப்படிங்கிற வீர மங்கையை பற்றி நாடே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவங்க கடந்து வந்த பாதைகள் அவ்வளவு கரடு முரடா, வழிகள் மிகுந்ததா இருந்திருக்கு. 2018 18 வயசு இளம் மங்கையா இந்திய அணியில அறிமுகம் ஆயிருக்காங்க ஜெமிமா ரோட்ரிக்ஸ். ஆனா அவங்க ஆடின முதல் உலகக்கோப்பை இந்த 2025 தான். இவ்வளவு திறமை வாய்ந்த வீரர் கடந்த 7 வருஷமா உலகக்கோப்பை அணியில இடம் கிடைக்கல. 2022 உலகக்கோப்பையில வாய்ப்பு மறுக்கப்பட்ட போது ரொம்பவே மனம் அழுந்திருக்காங்க, வருந்தி தினம் தினம் அழுதுருக்காங்க. எப்படியும் நம்ம கண்டிப்பா இதுல இருந்து மீண்டு இந்திய அணியில இடம் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதியை எடுத்திருக்காங்க. டாப் 3 ஆர்டருக்குள்ள தான் எப்பவும் ஆடக்கூடிய ஜெமிமா ரோட்ரிக்ஸ் 4, 5, 6 எந்த இடத்துல வேணாலும் என்னால் ஆட முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடங்கள்ல இறங்கி தன்னுடைய திறமையை காமிச்சிருக்காங்க. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும். ஏற்கனவே இந்திய ஆடவர் அணியில சஞ்சு சாம்சனை இந்த பாடுதான் படுத்தினாங்க. ஓப்பனிங்ல இறங்கி ரன் குவிச்சுக்கிட்டு இருந்த சஞ்சு சாம்சனை நீ 5வது இறங்கு 6வது இறங்குன்னு சொன்னாங்க. ஆனாலும் சஞ்சு சாம்சன் கலங்கலை. கேரளா உள்ளூர் போட்டிகளில் அடிச்சு அதிக ரன்களை குவிச்சு மீண்டும் 5, 6வது இடங்களில் இடம் பிடிச்சி பிளேயிங் லெவனில் இடம் பிடிச்சாப்புல. அதே கதி தான் ஜெமிமா ரோட்ரிக்ஸ்க்கும். முதல் 2-3 இடங்கள்ல ஆள் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால மனம் தளரல, 5, 6 இடங்கள்ல இறங்கி ரன்களை குவிக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. 2024 வரைக்கும் 40 ஒரு நாள் போட்டிகளில் ஆடி அதுவரை ஒரு சதம் கூட ஜெமிமா ரோட்ரிக்ஸ் அடிக்கலை. ஆனால் 2024க்கு பிறகு 6 இன்னிங்ஸில் 2 செஞ்சுரி 2 50 உட்பட 500 ரன்களை குவிச்சிருக்காங்க. இந்த ஆட்டங்கள் தான் அவருக்கு மீண்டும் 2025 உலகக்கோப்பை அணியில இடம் கிடைக்க வச்சிருக்குது. சரி, இடம் கிடைச்சிருச்சு, இனிமே பிரச்சனை இல்லை அப்படின்னு பார்த்தா அங்கேயும் ஒரு பிரச்சனை. முதல் 4 போட்டிகளில் 2 டக்கு வெறும் 65 ரன்களை மட்டும்தான் அடிக்க முடிஞ்சது. 5வது 6வது இடத்துல தான் அந்த உலகக்கோப்பை போட்டிகளில் இறக்கியிருக்காங்க. மேலும் ஒரு சோதனை என்ன அப்படின்னா, இங்கிலாந்துக்கு எதிரான உலகக்கோப்பை போட்டியில பெஞ்ச் பண்ணப்பட்டாங்க. ஒரு பவுலரை சேர்க்கணுங்கிற முடிவுல ஜெமிமா ரோட்ரிக்ஸை உட்கார வச்சுட்டாங்க இங்கிலாந்துக்கு எதிரான போட்டியில. அவங்க மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும், மன வலியோட மன வேதனையோட பெஞ்சில் உட்கார்ந்துருக்காங்க.
ஒரு வழியா இந்தியா செமிஃபைனலுக்கு தகுதி பெறாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பிளேயிங் லெவனில் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் பேர் இடம்பெறுது. கடைசி வரைக்கும் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் ஒன் டவுன், அதாவது மூணாவது தான் இறங்க போறாங்க அப்படிங்கிற தகவல் சொல்லப்படலை. வழக்கம் போல 5-6 இடங்களை தான் இறங்குவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலேயே ஒரு விக்கெட் விழுந்த உடனேயே ஜெமிமா ரோட்ரிக்ஸ்க்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் தகவல் சொல்லப்படுது, நீங்கள் வந்து ஒன் டவுன் போங்க, மூணாவது போங்க அப்படின்ட்டு. சொந்த மைதானமான நவி மும்பையில் அந்த வீர மங்கை இறங்கி ஆடின ஆட்டம் ஆஸ்திரேலிய அணியை கதி கலங்க வச்சு கடைசி வரைக்கும் களத்தில் நின்று 127 ரன்களை அடித்து not out ஆகாம இந்தியாவை ஜெயிக்க வச்சுட்டு தான் வெளியேறியிருக்காங்க இந்த வீர மங்கை. எவ்வளவு பாராட்டினாலும் தகுங்க, நாடே அவர் நினைச்சு பெருமை கொள்ளுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜெயிக்கவே முடியாத போட்டி, இதுவரை 300 ரன்களையே இந்தியா சேஸ் பண்ணி ஜெயிச்சதில்லை. நாக் அவுட் போட்டிகளில் இந்திய மகளிர் அணி சோக்கர் மாதிரி தோத்துட்டு வருவாங்க. 2017 வேர்ல்டு கப்ல ஃபைனல்லாம் 60 பாலுக்கு 56 ரன்கள் அடிக்கணும், கைவசம் 7 விக்கெட் இருக்குது. அதை அடிக்க முடியாம சோக்கராகி தோத்துட்டு வெளியே வந்தாங்க. எப்படி ஆடவர் அணியில சவுத் ஆப்பிரிக்கா அணி இருக்குதோ அதே மாதிரி இந்திய அணியில இந்திய பெண்கள் அணி இருந்தாங்க. அப்படிப்பட்ட அணி 339 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இலக்கை நின்று அடிச்சு ஜெயிச்சு ஒரு சாதனை வெற்றியை படைச்சு வெளியே வந்திருக்காங்க நம்ம ஜெமிமா ரோட்ரிக்ஸ். ஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்காவை எதிர்கொள்ள போறாங்க. மீண்டும் இந்த வீரமங்கை ஜெமிமா இதே போல ஒரு இன்னிங்ஸ் ஆடி முதல் முறையா இந்திய அணியை உலகக்கோப்பை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதான் இந்திய ரசிகர்களுடைய ஆசையா இருக்குது. நிச்சயமா நிறைவேற்றுவாங்க இந்த வீரமங்கை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.